பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முகநூல் சொந்தங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்றொரு விஷேட நேரலையினூடாக ரமலான் மாதத்திலே நாங்கள் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். குறிப்பாக இன்றைய தினம் நாங்கள் கல்முனை ஜும்மா பள்ளி வீதியில் அமைந்திருக்கின்ற பீச் வீதியை அண்டிருக்கின்ற புத்தியம் புத்தம் புதிய ஒரு உதயமாக இருக்கின்ற கடந்த இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன் திறந்து வைக்கப்பட்டிருக்கின்ற இந்த ஸ்பைசி லீஃப் நிறுவனத்திலிருந்து, ஹோட்டல் நிறுவனத்திலிருந்து தான் இப்பொழுது இந்த நேரலையை தந்து கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக இதை தருவதற்கான நோக்கம், இந்த ரமலான் மாதத்தை பொறுத்தளவிலே அனைவரும் இஃப்தாருக்காக எடுக்கின்ற ஒரு பிரதான உணவாக கஞ்சி பேரித்தம்பளத்தை தவிர்த்து எடுக்கின்ற ஒரு உணவாக சோட்டிஸ் வகையில் இருக்கிறது. சுத்தம் சுகாதாரம் பேணி நித்தமும் தயாரிக்கப்படுகின்ற இந்த சோட்டிஸ் வகைகள் இப்பொழுது ஸ்பைசி லீஃப் நிறுவனத்திலே மிக குறைந்த விலையில் தரமானதும் ருசியுமா ருசியானதுமாக இப்பொழுது விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக இதனுடைய உறுப்பினர் இதனுடைய உரிமையாளராக இருக்கின்றவர் அமீன் சகி, பிரபலமான ஒரு ஊடகவியலாளர் சொல்லலாம். குறிப்பாக பல நாடுகளில் வேலை செய்திருக்கின்ற ஒரு அனுபவம் வாய்ந்த ஒரு இந்த ஹோட்டலுடைய உரிமையாளர். இங்கே நீங்கள் வருகை தந்து சமோசா வகைகள் பெற்றுக்கொள்ளலாம். அதுபோல கட்லட் வகைகள், பெட்டிஸ் வகைகள், ரோல்ஸ் வகைகள், வடைகள் இருக்கிறது. இறைச்சி பெட்டிஸ், இறைச்சி ரோல்ஸ், அதுபோல முட்டை கட்லட், முட்டை பெட்டிஸ் போன்ற வகைகளும் இருக்கிறது. இவ்வாறான சோட்டிஸ் வகைகளை நீங்கள் இங்கே பெற்றுக்கொள்ளலாம். அனைத்து சோட்டிஸ் வகைகளும் ஐம்பது ரூபாய் மாத்திரம் இங்கே வழங்கப்படுகிறது. அதுவும் தரமானதும் ருசியுமானதாக இருக்கிறது. இங்கே வாங்கி உண்டவர்கள் எங்களுக்கு சொல்லியிருக்கிறார். அந்த அடிப்படையில் தான் நாங்கள் இந்த நிறுவனத்தை நாடி இன்றைய தினம் நாங்கள் வந்திருக்கின்றோம். இதனுடைய உரிமையாளராக இருக்கின்ற எமது அமீன் சக்கி அவர்களிடம் சில விடயங்களை நாங்கள் கேட்டு பார்க்கலாம். பல நாடுகளில் வேலை செய்த அனுபவத்தினை கொண்டிருக்கின்ற எமது அமீன் சக்கி அவர்கள் இப்பொழுது இந்த கல்முனை மண்ணிலே அவருடைய தாயகத்துக்கு வந்து இப்பொழுது இந்த ஹோட்டலினை, இந்த நிறுவனத்தினை திறந்து வைத்திருக்கிறார்கள். திறந்து வைத்து இப்பொழுது ரமலான் மாதத்தினை முன்னிட்டு சோட்டிஸ் வகைகளை மிக குறைந்த விலையில் தரமானதும் ருசியானதாக வழங்க வேண்டும் என்ற அந்த அந்த நல்ல நோக்கிலே இப்பொழுது வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். இங்கே ஒரு முறை விஜயம் செய்தவர்கள் மீண்டும் வரக்கூடிய மாதிரியான ஒரு அமைப்பிலே இருக்கிறது. அதுபோல அந்த ருசி அவ்வாறு இருக்கிறது. இப்பொழுது இதை கொள்வனை செய்வர்களை நாங்கள் பார்க்கலாம். இங்கே வந்து கொள்வனை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அனைத்து சோட்டிஸ் வகைகளும் ஐம்பது ரூபாய் மாத்திரமே. இறைச்சி சம்சா என்று சொன்னால் சிலர் கேட்பார்கள், என்ன சோயா மீட் கலந்திருக்கின்றார்கள் என்று. இல்லை, இதை வாங்கியவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள் தனி இறைச்சி மட்டுமே வழங்கப்பட்ட சம்சா இங்கே வழங்கப்படுகிறது. அதுபோல மல்டி சம்சா என்று சொல்வார்கள். அதாவது முட்டை இறைச்சி இரண்டும் சேர்ந்தது, அது நூற்றி முப்பது ரூபாய்க்கு இங்கே வழங்கப்படுகிறது. ஏனைய சோட்டிஸ் வகைகள் சம்சா, கட்லெட், பெட்டிஸ், ரோல்ஸ் வகைகள் அனைத்தும் ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள் மிக குறைந்த விலையிலே. அமீன் சகி அவர்கள் SPICE Leaf என்ற நிறுவனத்தினை தொடங்கி ஆரம்பித்து இப்பொழுது இந்த நிறுவனம் வெற்றிகரமாக இப்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அதுபோல இங்கே கல்முனையிலே பிரபல்யமானது ஒரு உணவு தான் நோன்பு காலத்திலே வண்டப்பம் என்று சொல்வார்கள். இப்பொழுது அதுவும் விற்பனை விற்பனைக்கு இருக்கிறது. மிக குறைந்த விலையிலே அவர்கள் தரமானதும் ருசியுமானதுமான இந்த சோட்டிஸ் வகைகளை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். ஏராளமானவர்கள் வெளியூர்கள் எல்லாம் இருந்து வந்து இங்கே வாங்கக்கூடியவாறு இருக்கிறது. அவ்வாறான ஒரு தனித்துவத்தினை இந்த மூன்று நான்கு மாதத்துக்குள்ளே அவர் பிடித்திருக்கின்றார் என்று சொன்னால் அது மிகையாகாது என்று நாங்கள் சொல்ல வேண்டும். இப்பொழுது அவரிடம் சில விடயங்களை கேட்கலாம். இப்பொழுது வருகின்ற நுகர்வோர் இப்பொழுது வருகை தந்திருக்கின்றார்கள். இப்பொழுது இப்பொழுது ஐந்து மணியை தாண்டும் பொழுதுதான் ஏராளமானவர்கள் அந்த சோட்டிஸ் வகையிலே நாடுவார்கள். இடையிடையே இப்பொழுது வந்து பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு தேவையான அளவுக்கு இந்த சோட்டிஸ் வகையில் பெற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. இப்பொழுது அவர் கொடுக்கின்ற சம்சா மல்டி சம்சா என்று சொல்வார்கள். இப்பொழுது அது நூற்றி முப்பது ரூபாய்க்கு இப்பொழுது வழங்கப்படுகிறது. தரமான சோட்டிஸ் வகைகளை நீங்களும் பெற்றுக்கொள்ள நீங்களும் நாட வேண்டிய ஒரே இடம் சுட சுட உங்களுக்கு சோட்டிஸ் வகைகள் கிடைக்கும். இப்பொழுது பெட்டிஸ் வகையினை, முட்டை பெட்டிஸ் என்று நினைக்கிறேன், அதனை கொண்டு வந்திருக்கின்றார். சுட சுட கொண்டு வந்திருக்கின்றார். சுட சுட ருசியான தரமான கலப்படம் இல்லாத உணவுகளை நீங்களும் பெற்றுக்கொள்ள சோட்டிஸ் வகைகளை இந்த ரமலான் மாதத்தில் பெற்றுக்கொள்ள நீங்களும் நாடுங்கள். கல்முனை ஜும்மா பள்ளி வீதியிலே பீச் வீதிக்கு அருகாமையில் அமைந்திருக்கின்ற இந்த SPICE Leaf நிறுவனத்தை நாடுங்கள். உங்களுக்கு தேவையான விசேட ஓர்டர்களும் பெற்றுக்கொள்ளப்பட இருக்கிறது. குறிப்பாக ஏனைய நாட்களிலே காலை உணவு, அதுபோல மதிய உணவு, இரவு வேளைகளே கொத்து ரொட்டி வகைகள் இங்கே விற்பனையாகிறது. இப்பொழுது ரமலான் மாதம் என்றபடினால் ஆரம்பம் ஆரம்பம் என்றபடினால் ரமலான் மாதம் ஆரம்ப பகுதி என்றபடினால் இப்பொழுது இரவு வேளைகளிலே அந்த கொத்து ரொட்டி வகையில் நிப்பாட்டப்பட்டிருக்கிறது. ஆனால் பிந்திய இரவு பகுதியில் நான் நினைக்கின்றேன் ரமலான் மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிற்பாடு அந்த கொத்து ரொட்டி வகையில் இரவு வேளைகளிலே வழங்கப்படுவதற்கான அந்த ஏற்பாடுகளை செய்திருக்கிறார்கள் இந்த இந்த ஹோட்டல் நிறுவனம், அதாவது SPICE Leaf நிறுவனம்.
நீங்கள் நிறுவனத்தினை எவ்வாறு அடைவதென்று ஃபேஸ்புக் வழியாக நீங்கள் பார்த்து கொள்ளலாம். ஏராளமானவர்கள் தாராளமாக இங்கே வந்து நாவுக்கு ருசியான சோட்டிஸ் வகையிலே இப்பொழுது பெற்றுக்கொண்டு இருக்கின்றார்கள். குறிப்பாக ரமதான் மாதம் என்றதுமே சோட்டிஸ் வகையில் ஒரு பிரதான உணவாக இங்கே கருதப்படுகிறது. இலங்கையின் நாலாபுரம் மாத்திரமல்ல, அனைத்து நாடுகளிலும் சோட்டிஸ் வகைகள் கருதப்படுகிறது. சரி, இப்பொழுது அமீன் சக்கி நானாவிடம் சில விடயங்களை நாங்கள் கேட்டுவிட்டு இந்த நேரலை நாங்கள் முடித்துக் கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். நீங்களும் இந்த சோட்டிஸ் வகைகளை பெற்றுக்கொள்ள நீங்களும் நாடுங்கள். நாவுக்கு ருசியாக இருக்கும், தரமானதாக இருக்கும், ருசியானதாக இருக்கும். எங்கே செல்லலாம் என்று உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கலாம். அந்த கேள்விக்கான பதில் SPICY Leaf நிறுவனம், கல்முனை ஜும்மா பள்ளி வீதியின் பீச் வீதியிலே நீங்கள் வருகின்ற பொழுது, அதாவது பிரதான வீதியிலிருந்து ஜும்மா பள்ளி வாசல் வீதியாக நீங்கள் கடற்கரையை நோக்கி வருகின்ற பொழுது கடற்கரை அண்மித்த பகுதியிலே தான் இந்த ஸ்பைசி லீஃப் நிறுவனம் அமைந்திருக்கிறது. எமது தொலைபேசி இலக்கங்களை நீங்கள் குறித்துக் கொள்ளலாம். சைபர் எழுபத்தேழு முன்னூற்றி இருபத்தைந்து திரையிலே காட்டப்படுகிறது. சைபர் எழுபத்தேழு முன்னூற்றி இருபத்தைந்து சைபர் ஐந்து எழுபத்தி ஏழு என்ற அந்த இலக்கத்தோடு தொடர்பு கொண்டு நீங்கள் இந்த சோட்டிஸ் வகைகளை ஓர்டர் செய்து கொள்ளலாம். விசேட ஓர்டர்களும் ஏற்றுக்கொள்ளப்படும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் உங்கள் வைபவங்களுக்கு தேவையான சோட்டிஸ் வகைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ள இந்த தொலைபேசி ஊடாக அழைத்து நீங்கள் தரமான ருசியான சோட்டிஸ் வகைகளை பெற்றுக்கொள்ளலாம். அதுபோல ரமலான் இல்லாத காலப்பகுதியிலே காலை உணவு, மதிய உணவு, இரவு உணவுகளும் இங்கே வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. எனவே நாடுங்கள் நீங்கள் ஸ்பைசி லீஃப் நிறுவனம். கோழி சம்சா இருக்கிறது, பருப்பு வடை இருக்கிறது, பெட்டிஸ் வகையில் இருக்கிறது, கட்லட் வகையில், இவ்வாறு அனைத்து விதமான சோட்டிஸ் வகையிலும் இங்கே தரமானதாகவும் ருசியானதாகவும் இப்பொழுது விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள் ஸ்பைசி லீஃப் நிறுவனம். இந்த நிறுவனத்துடைய உரிமையாளரிடம் சில விடயங்களை கேட்டு பார்க்கலாம். அவர் கொஞ்சம் பிஸியாக இருக்கின்றார். சரி, இருந்தாலும் அவரிடம் சில விடயங்களை நாங்கள் கேட்டு பார்க்கத்தான் வேண்டும். அவருடைய பிஸிக்கு மத்தியிலே நாங்கள் இந்த விடயங்களை கேட்டு பார்க்க போகின்றோம். ஸ்பைசி லீஃப் நிறுவனம் நீங்கள் உட்கார்ந்து சாப்பிடக்கூடிய அளவுக்கும் இருக்கிறது. இப்பொழுது ரமலான் மாதம் என்றபடியினால் இதனை தவிர்த்திருக்கின்றார்கள். ரமலான் மாதத்திலே காலை வேளைகளிலே இந்த ஹோட்டல்கள் இப்பொழுது எமது பிரதேசங்களில் பெரும்பாலும் மூடப்பட்டிருக்கிறது. அதனால் இப்பொழுது அந்த அதாவது உட்கார்ந்து இருந்து சாப்பிடுகின்ற அந்த நிலைமையை மாற்றி இருக்கின்றார்கள். எனவேதான் நீங்களும் நாடுங்கள் இப்பொழுது பின்னர் வேளைகளில், அதாவது இஃப்தார் வேலைக்கு தேவையான அனைத்து விதமான சோட்டிஸ் வகைகளும் ஸ்பைசி லீஃப் நிறுவனத்திலே இருக்கிறது. தரமான ருசியான அதுபோல உயர்தரமிக்க இந்த சோட்டிஸ் வகைகள் ஐம்பது ரூபாய்க்கு மாத்திரமே விற்பனை செய்யப்படுகிறது. ஐம்பது ரூபாய்க்கு மாத்திரம் இந்த சோட்டிஸ் வகைகள் விற்பனை செய்யப்படுகிறது.
அமீன் சக்கி நான் அவர்களிடம் அமீன் சக்கி அவர்களிடம் சில விடயங்களை கேட்டு பார்க்கலாம். அவர்கள் வெளிநாடுகளிலே பணிபுரிந்தாலும் அந்த வெளிநாடுகளில் பணிபுரிந்த அந்த அனுபவம் இருந்தாலும் கூட இப்பொழுது நாங்கள் தாயகத்துக்கு வந்து ஒரு நிறுவனத்தினை ஆரம்பிக்க வேண்டும் என்ற அந்த நல்ல நோக்கிலே வந்து இப்பொழுது ஆரம்பித்து வெற்றிகரமாக அந்த நிறுவனத்தினை வழிநடத்தி கொண்டிருக்கிறார் அமீன் சக்கி அவர்கள். அவர்களிடம் கேட்டு பார்க்கலாம், இந்த நிறுவனத்தினை ஆரம்பிக்க வேண்டும் என்ற அந்த நோ எண்ணம் எவ்வாறு உங்களுக்கு தோன்றியது?
நமக்கு வெளிநாட்டில் இருந்த காரணத்தினால் நிறைய சுவைக்கக்கூடிய ஃபுட்டு ஐட்டங்கள் நிறைய தெரியும் நமக்கு. அதால் ஒரு ஆரம்பிக்க வேண்டும் என்ற ஒரு முயற்சியில் தான் ஆரம்பித்தேன்.
உங்களது கண்காணிப்பின் கீழ், நேரடியான கண்காணிப்பின் கீழ் அனைத்து விதமான சோட்டி சுவைகளும் தயாரிக்கப்படுகிறது. ஆனால் வாங்கி உண்டவர்கள் சொன்னார்கள் மிகவும் அருமையாக இருக்கிறது, ருசியாக இருக்கிறது என்று சொன்னார்கள். ஏன் நீங்கள் ஏனைய கடைகளை விட மிக குறைந்த விலையில் ஏன் வழங்கி கொண்டிருக்கின்றீர்கள்?
அப்படி குறைந்த விலையில் வாங்கவில்லை. ஆனாலும் மற்ற ஹோட்டலை விட ரெஸ்டாரண்ட்டை விட நம்ம கொஞ்சம் வாய்க்கு சுவையான உணவு இந்த மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்ற ஒரு அபிப்பிராயம். அதனால தான் குறைந்த என்று சொல்ல முடியாது, போதிய அளவு இந்த மக்களுக்கு நாங்கள்
வழங்க வேண்டும், தாராளமாக வழங்க வேண்டும் என்ற அந்த நோக்கத்திலே சொல்லியிருக்கிறார். இந்த இந்த நேரலையினூடாக நீங்கள் இந்த எமது நேயர்களுக்கு அல்லது உங்களது வாடிக்கையாளருக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
அவர்களுக்கு நாங்கள் சொல்ல வேண்டியது என்னென்றால், உங்களுக்கு தேவையான அனைத்து வகையான சோட்டி வகையிலும் இருக்குது. நீங்கள் வந்து இங்கே எல்லாத்தையும் பெற்றுக்கொள்ளலாம். சுத்தமாகவும் சுவையாகவும் நாங்கள் வழங்கணும் என்று நாங்கள் நிறைய முயற்சிகளை செஞ்சு கொண்டிருக்கோம். எங்களால் வேண்டதை நாங்கள் உங்களுக்கு வழங்குறதுக்கு தயாராகிறோம்.
இந்த சோட்டிஸ் வகைகளை இந்த சோட்டிஸ் வகைகளை நீங்களும் பெற்றுக்கொள்ள நீங்களும் நாடுங்கள். ஐம்பது ரூபாய் மாத்திரமே சோட்டிஸ் வகைகள் ஐம்பது ரூபாய் மாத்திரமே இங்கே வழங்கப்படுகிறது. அதாவது மல்டி சம்சா நூற்றி முப்பது ரூபாய், கொச்சிகா ரோல் என்று சொல்வார்கள். எங்களது எங்களது பகுதியிலே மிகவும் பிரபல்யமான ஒரு உணவு சோட்டிஸ், அது நூற்றி முப்பது ரூபாய். ஏனைய அனைத்து சோட்டிஸ் வகைகளும் நீங்கள் எந்த சோட்டிஸ் வகைகள் எடுத்தாலும் ஐம்பது ரூபாய்க்கே வழங்கப்படும். தரமானதாகவும் இருக்கிறது, ருசியானதாகவும் இருக்கிறது. எனவே நீங்களும் நாடுங்கள். எமது ஜும்மா பள்ளி வீதியில் பீச் வீதிக்கு அருகாமையில் அமைந்திருக்கின்ற ஸ்பைசி லீஃப் நிறுவனத்தினை நாடி உங்களது இஃப்தார் வேலைக்கான சோட்டிஸ் வகைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். சரி, இந்த அளவிலே நாங்களும் இந்த நேரலையை நாங்கள் முடித்துக் கொள்வதற்கு தயாராக இருக்கின்றோம். நீங்களும் உங்களது இஃப்தார் வேலையை சிறப்பாக்க, சிறப்பு மிக்கதாக்க நீங்களும் நாடுங்கள். இந்த ஸ்பைசி லீஃப் நிறுவனத்தினை நாடுங்கள்.
இந்த அளவில் நாங்கள் இந்த நேரலையை முடித்துக் கொள்கின்றோம். தரமான ருசியான சோட்டிஸ் வகைகளை இந்த இஃப்தார் வேளைக்கு நீங்களும் பெற்றுக்கொள்ள நாடுங்கள். ஸ்பைசி லீஃப் நிறுவனம் இது அமைந்திருக்கின்ற இடத்தினை நாங்கள் மறுபடியும் சொல்கின்றோம். கல்முனை ஜும்மா பள்ளி வாசல் வீதியினூடாக வருகை தந்தால், பிரதான வீதியிலிருந்து ஜும்மா பள்ளி வாசல் வீதியினூடாக வருகை தரும் பொழுது பீச் வீதியை அண்மித்த பகுதியிலே இந்த நிறுவனம் இருக்கிறது. இப்பொழுது தாராள ஏராளமான இப்போ வாடிக்கையாளர்கள் வருகை தந்து கொண்டிருக்கின்றார்கள். ஐந்து மணியின் பிற்பாடு ஏராளமானவர்கள் வருகை தர இருக்க தருவார்கள் என்று நாங்கள் நினைக்கின்றோம். குறிப்பாக ஆறு பதினாறு மணிக்கு இஃப்தார் நேரமாக, அதாவது மஹரிப் தொழுகைக்கான அதான் நேரமாக இருக்கிறது, இஃப்தார் நேரமாக இருக்கிறது. அதற்கிடையிலே உங்களது சோட்டிஸ் வகைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ள நீங்களும் நாடுங்கள். ஒவ்வொரு நாளும் தினமும் இந்த இஃப்தார் வேளைக்கான சோட்டிஸ் வகைகள் தரமானதாகவும் ருசியானதாகவும் இப்பொழுது வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஸ்பைசி லீஃப் நிறுவனம். தொலைபேசி இலக்கம் சைபர் எழுபத்தேழு முன்னூற்றி இருபத்தைந்து சைபர் ஐந்து எழுபத்தி ஏழு என்ற இலக்கத்தோடு அழைத்து விசேட ஓடர்களுக்கான ஓடர்களையும் நீங்கள் செய்து கொள்ளலாம் என்ற செய்தியையும் சொல்லிக் கொள்கின்றோம். ரமலான் மாதத்தை ரமலான் மாதம் இல்லாத மாதங்களிலே காலை உணவு, அதுபோல மதிய உணவு, அதுபோல இரவு உணவு வகைகளையும் பெற்றுக்கொள்ளலாம். இப்பொழுது ரமலான் மாதத்தை இருக்கின்றபடியினால் இப்பொழுது கொத்துரொட்டு வகைகள் இப்பொழுது தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டிருக்கிறது என்று சொல்ல முடியும். ஆனால் ரமலான் மாதத்தின் பதினைந்துக்கு பிற்பாடு இரவு வேளைகளிலே நீங்கள் கொத்துரொட்டி வகையிலும் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஏற்பாடுகளை செய்திருக்கின்றனர் என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவே உங்களுக்கு தேவையான ருசியான தரமான சோட்டிஸ் வகைகளை நீங்கள் ஐம்பது ரூபாய்க்கு ஐம்பது ரூபாய் விலையில் அனைத்து சோட்டிஸ் வகைகளும் இங்கே கல்முனை பிரதேசத்திலே இப்பொழுது வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஸ்பைசி லீஃப் நிறுவனத்திலே. ஸ்பைசி லீஃப் நிறுவனத்தினை நாடி நீங்களும் இந்த சோட்டிஸ் வகைகளை பெற்றுக்கொள்ளுங்கள். மீண்டும் நாங்கள் மற்றொரு நேரலையிலே சந்திப்போம். அதுவரையில் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தொழில்நுட்பத்தில் உதவி இருந்தார் எங்களது தாரிக் அவர்கள். அவர்களுக்கும் அதுபோல இதன் உரிமையாளர் அமீன் சக்கி அவர்களுக்கும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கொண்டு இந்த அளவிலே இந்த நேரலையை நாங்கள் முடித்துக் கொள்கின்றோம்.
மொமெண்ட்.